வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க. நல்ல சமசதுரமான பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பூளவாடி ஏரியாங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பூளவாடிங்க. பூளவாடியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பஞ்சாயத்து மண் ரோடு மேலே இருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு மட்டும் இல்லைங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா தார் ரோட்டுக்குமே இதுக்குமே ஒரு இரநூறு அடி தானுங்க. வருங்க ரோ தார் ரோட்டில் போனோம்னா ஒரு இரநூறு அடியில் அடுத்தது தார் ரோடு வந்துடுதுங்க. இதுவுமே கூடிய சீக்கிரம் தார் ரோடு ஆயிருங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா கம்மி பட்ஜெட்டுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கரா முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா ஏற்ற இடம்ங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.